உங்களுக்கு எப்போதுமே சுகர் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் உடம்பு எப்போதுமே எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த மூன்று உணவுகளை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நம்மளுக்கு சுகர் வரக்கூடாது அப்படின்னு நினச்சோன்னா அதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னும், உடல் சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்குது, நான் எப்போதுமே எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு எந்த மாதிரி உணவுகள் சாப்பிடணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய உடலின் வளர்ச்சிதை மாற்றம் எவ்வளவு சீராக இருக்குதோ அதுதான் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கான அடிப்படையாக இருக்க முடியும். இன்றைக்கு இருக்க பரபரப்பான வாழ்க்கை முறையில் பெரும்பாலான நோய்கள் வர்றது வளர்ச்சிதை மாற்ற கோளாறால தான். அதை நம்ம சரி பண்ணாலே பாதி பிரச்சனைகள் சரியாயிரும். அதில் முதல் பிரச்சனை இந்த இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாததும் உடலில் ஏற்படக்கூடிய ஆற்றல் குறைபாடும் தான். இந்த ரெண்டையுமே சரியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதுக்கான மூன்று முக்கியமான உணவுகள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சைவ உணவு முறை. பொதுவாக அசைவ உணவு எடுத்துக்கிறவங்களை காட்டிலும் சைவ உணவு முறையை பின்பற்றவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு அதிகமாக இருக்கும். அதற்கு காரணம் நம் உணவை தேர்வு செய்யறதுல செய்யக்கூடிய தவறுகள் தான். சைவ உணவு முறையிலும் சரியான உணவுகளை தேர்வு செஞ்சு சரியான அளவில் குறிப்பிட்ட சரியான நேரத்தில் நாம் எடுத்துக்கிறது, மற்ற உடல் செயல்பாடுகளில் ஈடுபட்டாலே ஊட்டச்சத்து பற்றாக்குறை, உடல் ரீதியான பிரச்சனைகள், எனர்ஜி குறைபாடு போன்றவை நமக்கு ஏற்படாது. அதுக்கு இந்த மூன்று வகை உணவுகள் உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதோடு உடலுக்கு தேவையான முழு எனர்ஜியை கொடுக்கும். அது என்னென்ன அப்படின்னா, அதில் நாம் முதல்ல பார்க்க போகிறது சிறுதானிய உணவுகள். நீங்கள் வழக்கமாக சாப்பிட்ற உணவுகளில் முதன்மையாக இருக்கிறது அரிசி, கோதுமை போன்ற தானியங்கள் தான். வழக்கமாக நீங்கள் சேர்க்கும் வெறும் கார்போஹைட்ரேட் மட்டுமே கொண்ட உணவுக்கு பதிலாக சிறுதானிய உணவுகளை நாம் அதிகமாக சாப்பிட்றதுக்கு பார்க்கணும். தினசரி உணவில் ராகி, கம்பு, திணை, குதிரைவாலி போன்ற சிறுதானிய உணவுகளை சேர்த்துக்கிறதுனால நம்மளுடைய உடம்புக்கு கால்சியம், இரும்பு சத்து, புரதங்கள் உள்ளிட்ட நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது. அதாவது உங்களுடைய மாவு உணவு உட்கொள்ளல ஐம்பது சதவீதம் அளவுக்கு சிறுதானிய உணவுகள் இருக்கும்படி நாம் பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ராகி அதிகமாக நம்ம எடுத்துக்கலாம். இதில் நார்ச்சத்து நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால செரிமானத்தை சீராக்கி இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்க உதவி செய்யுது. அதே போல் ராகியில் குளூட்டன் கிடையாது. இது ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க நமக்கு உதவி செய்யுது.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பச்சை காய்கறிகள். நிறைய பச்சை காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்ளும்போது இரும்பு சத்து மற்றும் நார்ச்சத்தை நாம் அதிகமாக பெற முடியும். குறிப்பாக விட்டமின்கள் காய்கறிகளில் அதிக அளவில் கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, அது செரிமானத்துக்கு நமக்கு ரொம்பவே உதவி செய்யுது. கீரைகள் நிறைய கீரைகள் இருக்குது. அதில் நாம் நமக்கு பிடிச்ச மாதிரி கீரைகளை சமைச்சு சாப்பிடலாம். சில கீரைகளை சமைக்காமல் பச்சையாகவே ஸ்மூத்தி போன்று கூட நம்ம பண்ணி சாப்பிடலாம். சில மூலிகை கீரை வகைகளை அப்படியே நாம் மென்று சாப்பிடவும் முடியும். அதில் இருக்கும் சத்துக்கள் நமக்கு பலவாறு உதவி செய்யுது. இந்த மாதிரி பச்சையாக கீரை வகைகளை மென்னி சாப்பிடும்போது சில கீரைகளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய சளியை இலகுவாக வெளியேற்றி நமக்கு உதவி செய்யுது. இன்னும் சில கீரைகளை சமைச்சு சாப்பிடும்போது அவை செரிமான பாதையில் சில நல்ல பாக்டீரியாக்களை உற்பத்தி செய்யும் என்சைம்களை தூண்டி ஜீரணத்தை அதிகரிக்குது. குடலை சுத்தம் செய்கிற வேலையும் செய்யுது. இரத்த சர்க்கரை அளவை மிக சீராக வச்சிருக்க நமக்கு கீரைகள் ரொம்பவே உதவி செய்யுது. இதில் மூன்றாவதாக நாம் பார்க்க போகிறது பழங்கள் எடுத்துக்கிறது. பழங்கள் எல்லா வயதினருக்கும் ஏற்ற மிக எளிமையான உணவு அப்படிங்கிறதுனால அதை அதிகமாக எடுத்துக்கலாம். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு பழங்கள் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவாக இருக்குது. உடலுக்கு ஆற்றல் தேவைப்படும் போது சமைக்க தேவையில்லை, மிக எளிதாக சாப்பிட முடியும். உடனடி ஆற்றலும் பழங்கள்லேருந்து நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு இனிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்க டயத்தில் கூட பழங்கள் சாப்பிடும்போது பழங்களில் உள்ள இயற்கையான இனிப்பு ஒரு விதமான நிறைவை கொடுக்குது. அது கலோரிகளையும் கட்டுப்படுத்துது, சாப்பிட்ட திருப்தியையும் கொடுக்குது. ஸ்வீட் சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஃபீலையும் நமக்கு கொடுக்கும். முக்கியமாக சொல்லணும்னா இதன் மூலமாக நம்ம இந்த ஸ்வீட் கிரேவிங்கை கட்டுப்படுத்த முடியும். தேவையில்லாத இனிப்பு வகைகளோ சாக்லேட் அந்த மாதிரி சாப்பிட தேவையில்லை. அது மட்டும் இல்லைங்க, இது உடல் பருமன் மற்றும் இரத்த சர்க்கரை போன்ற வளர்ச்சிதை மாற்ற பிரச்சனைகளை கட்டுக்குள் வைக்க உதவி செய்யுது. பழங்களில் உள்ள தண்ணீர் சத்து உங்களை ஹைட்ரேட்டாகவும் வச்சுக்க உதவி செய்யுது. கடைசியாக மேலே சொன்ன நாம் உணவுகளோடு சேர்த்து உடற்பயிற்சி செய்கிறது உங்களுடைய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவி செய்யுது. இது ஒட்டுமொத்த உடலுக்கும் எனர்ஜி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உடல் இயக்கத்தை சீராக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இதே போல் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட மறுபடியும் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.